என் அன்புக்குரிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் திருப்பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நானும் கோவிலுக்கு சென்று வெகு நாட்கள் ஆகிவிட்டது. நிறைய நண்பர்கள் பக்தர்கள் நன்கொடை வழங்கியிருந்தீர்கள். உங்களுக்கும் கோவிலின் திருப்பணி நிலை தற்போது எப்படி இருக்கிறது என்பதை அப்டேட் செய்ய வேண்டும் என்று நான் விரும்பினேன். அதற்காக எனது சொந்த ஊருக்கு, சொந்த கிராமத்திற்கு சென்றிருந்தேன். அப்போது எனது தோட்டத்தையும் சிறிது வீடியோ எடுத்துவிட்டு அதன் பிறகு கோயிலுக்கு வரலாம் என்று நேரடியாக தோட்டத்திற்கு போய்கொண்டிருக்கிறேன். நண்பர்களே, இந்த இடத்திற்கு நான் செல்லும் போது எனக்கு பழைய நினைவுகள் பல திரும்ப திரும்ப வந்தது. நாம் சிறு வயதில் இருக்கும்போது பட்டாம்பூச்சி தட்டான் பிடித்து விளையாடி இருப்போம். அந்த நினைவு தற்போது எனக்கு வர காரணம், நான் செல்லும் வழியெல்லாம் பட்டாம்பூச்சி நிறைய அளவில் பறந்து கொண்டிருந்தது. அதனை பார்க்கும்போது அந்த நினைவுகள் வந்தது. நான் தற்போது பெரியநாயகிபுரம் எனும் கிராமத்தில் இல்லை. அங்கிருந்து வெளியே வந்து பணிக்காக இன்னொரு இடத்தில் தங்கியிருந்து பணிபுரிந்து வருகிறேன் குடும்பமாக. ஆனால் எனது ஊரில் எம் அம்மா அங்கேதான் இருக்கிறார்கள். அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தியதால் எனக்கென்று ஒதுக்கப்பட்ட இடத்தில் கொஞ்சம் தென்னங்கன்றுகளை வாங்கி வைத்திருந்தேன். அது என் முழுக்க முழுக்க என் அம்மாவின் பராமரிப்பில் மட்டுமே இருக்கிறது. தென்னை மரங்களை தொடர்ந்து அங்கு கொய்யா, மாமரம், சப்போட்டா, எலுமிச்சை மரம் போன்றவை குறைய அளவில் வாங்கி வைத்திருந்தேன். அதற்கு தண்ணீர் பாய்ச்சுவது எல்லாமே என் அம்மா மட்டும்தான். நான் எப்போதாவது ஒரு முறை தான் ஊருக்கு செல்கிறேன், ஊருக்கு செல்ல முடிகிறது. அந்த நேரத்தில் நானும் தோட்டத்திற்கு சென்று பார்ப்பதும் வழக்கம். தற்போது தென்னை மரங்கள் எல்லாம் நன்றாக வளர்ந்து விட்டது. அதுமல்ல, சின்னதாக வைக்கப்பட்ட அந்த கொய்யா மரம் தற்போது நன்றாக வளர்ந்து அதில் காயும் காய்த்திருக்கிறது. இதுதான் நான் முதல் முறை அதில் கொய்யா காயை பறித்து, நமது தோட்டத்தில் விளைந்த அந்த கொய்யாவை பறித்து சாப்பிட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். விளைந்திருந்தது, ஆனால் அது பழுக்கவில்லை. இருந்தாலும் அதில் ஒரு காயை பறித்து கடித்து கொண்டே என் தோட்டத்தை சுற்றி கொண்டிருந்தேன். இது எனது அம்மா, அவர்களின் பராமரிப்பில் தான் இந்த இடம் உள்ளது. அதன் பிறகு நிறைய இடங்களில் வாழை மரங்களையும் வைத்து அதையும் பராமரித்து வருகிறார்கள். என்ன அதிசயம் என்றால், நான் செல்லும் போது பப்பாளி புதிதாக வைக்கப்பட்டதும் காய்த்து பழுத்திருந்தது. இது சப்போட்டா கன்று மிகவும் சிறியதாக இருந்தது. தற்போது நன்கு வளர்ந்திருக்கிறது. ஆனால் பெரிய அளவில் அது காயோ பிஞ்சோ இல்லை, மிக குறைந்த அளவில் பிஞ்சு பிடித்திருந்தது. அதன் பிறகு அதில் பக்கத்திலேயே பனவடலி சின்ன பனைமரமும் இருக்கிறது. இது அந்த கொய்யாக்கா, சிவப்பு கொய்யா, நன்றாக டேஸ்டாக இருந்தது. வாழை மரத்தில் ஒரு தலை காயும் இருந்தது. ஆனால் இன்னும் அது நன்றாக விளைந்திருக்கவில்லை. மிக குறைந்த இடம் என்றாலும் அதிக அளவில் அதில் மரங்களை வைத்து அம்மா பராமரித்து வருகிறார்கள். இதுதான் நான் சொன்ன அந்த பப்பாளி மரம். குறைந்த நாட்களில் இந்த பப்பாளி மரமானது காய்த்திருக்கிறது. அதன் வளர்ச்சியை பார்த்தீர்கள் என்றால் மிகவும் கம்மியாகத்தான் வளர்ந்திருக்கிறது. ஆனால் காய் மிகவும் பெரிதாக இது பறித்து நாங்கள் சாப்பிடவும் செய்துவிட்டோம். நல்ல இனிமையாக இருக்கிறது. பழங்கள் நல்ல சுவை. இது போக உள்ளேயே முருங்கை மரங்களும் வைத்திருக்கிறார்கள். பனை மரம் அது தானாக விழுந்து முளைத்த பனைமரம் தான். ஒரு பனைமரம் ஏற்கனவே நமது இடத்தில் மிக பெரிதாக வளர்ந்திருக்கிறது. அதுவும் நன்றாக காய்த்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த பனைமரங்களையும் நான் வெட்ட வேண்டாம், அது அப்படியே வளரட்டும் என்று விட்டுவிட்டோம். அந்த வகையிலும் மூன்று பனைமர வடலியும் இருக்கிறது. தென்னை மரங்கள் எல்லாமே மட்டை வைத்து விட்டது. கூடிய விரைவில் அது காய்க்கும் என்று நம்புகிறேன். எலுமிச்சை கன்று இது மிகவும் குட்டியாக ரொம்ப நாட்களாக அப்படியே இருந்தது. தற்போது வளர்ந்திருக்கிறது. பப்பாளி மரங்கள் எல்லாம் மிக அதிகமாக வளரவில்லை என்றாலும் காய்த்திருக்கிறது. இது புது வெரைட்டியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஆனால் பழங்களில் விதை இருக்கிறது, டேஸ்டும் நன்றாக இருக்கிறது. வாழை மரங்கள் மிக அதிக அளவில் தற்போது வாழை மரங்கள் வைத்து அதுவும் குலை தள்ளி இருக்கிறது. அம்மா தனி ஒரு ஆளாக இருந்து இந்த இடத்தை பராமரித்து வருகிறார்கள். அவர்கள் விருப்பத்திற்காக மட்டுமே இங்கே தென்னை மரங்கள் எல்லாம் முதலில் நான் வைக்க ஏற்பாடு செய்தேன். அதன் பிறகு அனைத்துமே அம்மாவின் பராமரிப்பில் அவர்களாக வைத்த கன்றுகள் தான் இப்பொழுது வளர்ந்து பெரிதாக இருக்கிறது. பப்பாளி பழங்கள் நன்றாக பழுத்திருந்தது ஒரு பழம். ஆனால் இதிலிருந்து ஒரு மூன்று பழங்களை பறித்துவிட்டு நான் கிளம்பிவிட்டேன். உண்மையில் மிகவும் பச்சையாக அழகாக இருக்கும் இந்த இடம் நாம் செல்லும் போதே மனசுக்கு ஒரு குளிர்ச்சியை தருகிறது. சரி வாருங்கள், இனி நாம் பெரியநாயகிபுரம் பத்திரகாளி அம்மன் கோவில் வேலை எப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, எந்த நிலையில் இருக்கிறது என்பதை பார்ப்போம். கோவில் மண்டபத்தின் சீலிங்கில், அதாவது மேலே அழகான சிற்பங்கள் வரையப்பட்டிருந்தது. இந்த மாதிரி பூ வடிவிலாக ஒரு ஐந்து படங்கள் வரைந்திருக்கிறார்கள் சிமெண்டில். இதில் இரண்டு மயில், இரண்டு நாகப்பாம்புகள் இருக்கிறது. எப்படி இதை தலைகீழாக வரைகிறார்கள் என்பது மட்டும் புரியவில்லை. சிறப்பான கலைஞர்கள் அருமையாக வரைந்திருந்தார்கள் சீலிங்கில்.
நான் செல்லும்போது அவர்கள் வேலையை முடித்துவிட்டு கிளம்பி விட்டார்கள். இருந்தாலும் அவர்கள் செய்த வேலை நுணுக்கங்களை நான் ஆவலாக பார்க்க காத்து கொண்டிருந்தேன். இன்று அதற்கான நேரம் எனக்கு கிட்டியது. நேரடியாகவே கோயிலுக்கு சென்று அதனை வீடியோவாக எடுத்தேன். மிகவும் அருமையாக வரைந்திருந்தார்கள். வரைவது என்பதை விட இது ஒரு சிற்பம் என்று தான் சொல்ல வேண்டும். அவ்வளவு அழகாக அதை சிமெண்டில் செய்திருந்தார்கள். நான் அதை பார்த்து ரசித்து வீடியோ எடுத்தேன். இது மட்டுமல்ல, கோவில் மண்டபத்தில் இருந்த அனைத்து பில்லர் தூண்களிலும் சிற்பங்கள் வரைந்திருந்தார்கள். அதுவும் அருமையாக இருந்தது. ஒவ்வொரு பூவும் வரைவதற்கு மூன்று நான்கு நாட்கள் ஆகிறது. அவ்வளவு நேரம் அதிலே நின்று அவர்கள் இதை செதுக்குகிறார்கள், வரைகிறார்கள். இதுதான் நமது கோவிலில் இருக்கும் sudalai மாடன் பீடம். இதில்தான் இனி ஆவணி மாசத்திலேயே அதில் கற்சிலை வருகிறது. அதனைத் தொடர்ந்து தற்போது நீங்கள் பார்ப்பது வேதாளை பீடம். அவருக்கும் சிலை வருகிறது. பின்னாடி இருப்பது காலன் சாமி. முன்னாடி தற்போது நீங்கள் பார்ப்பது எங்கள் குலதெய்வம் வெண்ணிமலை சாஸ்தா. உடன்குடியிலிருந்து பிடிமண் எடுத்து இங்கே அவருக்கும் பீடம் வைத்திருக்கிறோம். இது நான் முதலில் உங்களுக்கு சொன்னேன் அல்லவா, ஒவ்வொரு தூணிலும் சிற்பங்கள் வரைந்திருந்தார்கள் என்று ஒரு டிசைன். இதுவும் நன்றாக இருந்தது. இதேபோல் மண்டபத்தில் உள்ள அனைத்து தூண்களிலும் சிற்பங்கள் வரைந்திருக்கிறார்கள். பார்க்க மிகவும் அழகாக இருந்தது. கோவில் திருப்பணிகளும் சிலை வடிப்பும் நடந்து கொண்டிருக்கிறது. கற்சிலை வடிப்பு ஏற்கனவே நான் உங்களுக்கு அதை ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். இது அம்மன் கோயிலுக்கு அடுத்திருக்கும் ஐயா வைகுண்டர் சுவாமி கோவில். இன்னும் வேலைகள் நடைபெற்றே கொண்டே இருக்கிறது. ஆலய திருப்பணிக்காக நன்கொடை வழங்க விரும்பும் பக்தர்கள் கீழே ஜிபே நம்பர் கொடுத்துள்ளேன். அதில் நீங்கள் தொடர்ந்து காணிக்கை வழங்கலாம். நாற்பத்தி ஒரு நாட்கள் பூஜை நடைபெறும் என்று இதற்கு முன்னால் நாம் சொல்லியிருந்தோம். தற்போது தேதி குறித்து விட்டார்கள். இருபத்தி ஒரு நாட்கள் மட்டுமே சிலை நிறுவி பூஜை நடைபெறும் என்று கோயில் நிர்வாகிகள் நம்மிடம் தெரிவித்திருந்தார்கள். அந்த தேதி மற்றும் நேரத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பக்தர்கள் அந்த இருபத்தி ஓரு நாள் பூஜைக்கு தாங்கள் பெயரை முன்பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். விரும்பும் நண்பர்கள் தொடர்ந்து செய்யுங்கள். நன்றி.